கிழியும்படி அடற்குன்று எறிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர் எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்படக் கூற்றுவன் ஊர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. இந்த பாடலின் பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலிமை பொருந்திய கிரௌஞ்ச மலை பிளக்குமாறு வேலெறிந்தவனை பற்றிய கவிகளை கேட்டு உருகி மற்ற இழிந்த கவிதைகளை கற்காமல் இருப்பீர். நெருப்புடன் கூடிய நரக குழியையும் துயரையும் நீர் வேட்கையுடன் இருக்கும் யமனுடைய ஊருக்கு செல்லும் வழியையும் துயரையும் அஞ்ஞானிகளுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். சரி, இந்த பாட்டில் அவர் என்னதாங்க சொல்ல வர்றார் அப்படின்னு என்னன்னா, முருகனோட புகழை பாடிக்கிட்டே இருக்கணுமா. நீங்க உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாமி பேர் முருகன்னு கிடையாது, நிறைய பேருக்கு முருகன் பிடிக்கும், நிறைய பேருக்கு விநாயகர் பிடிக்கும். அதனால உங்களுக்கு எந்தெந்த சாமி பேர் பிடிக்குமோ உங்களை வந்து நீங்க வந்து ஓம் முருகா சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு அம்மன் பிடிக்கும், ஓம் சக்தின்னு சொல்லலாம். உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ ஈஸியாக சொல்லிட்டே இருங்க. இல்லைன்னா என்ன தெரியுமாங்க பிரச்சனை ஆயிடுமா? நரகம்ன்றது அவங்க சொல்றாங்க, நரகம்ன்றது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பேரலல் வேர்ல்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுல அந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கு. அங்க வந்து நம்ம இறந்தவனே போயிடுவோம். இந்த மாதிரி முருகனோட பேரை கேட்காமலும் இந்த கண்டதை கேட்டுட்டு இருக்கிறதுனாலையும் அங்க போக பல வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த இதுல வந்து நீரை சொல்றாரு. ஏன் தெரியுங்களா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உடம்பு வந்து நம்ம உயிர் வெளியேறினவொடனே என்ன ஆயிடும், உடம்பு வந்து ரொம்ப சில்லாயிடும் சரிங்களா? அதுதான் வந்து என்னன்னா நீர் வேட்கையுடன் இருக்கும் யமனுடைய ஊருக்கு. அதாவது இந்த யமனுடைய ஊர் எப்படி இருக்குங்கன்னா ஃபுல்லா ஐஸா இருக்குமா சரிங்களா? அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. நம்ம உடம்புல என்னைக்கும் சூஷ்ணம் இருந்துகிட்டே இருக்கணும். அது வந்து இறைவனோட புகழ் பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.